சென்னையிலேருந்து இந்த கட்டை சரி பண்ணுறது வந்திருக்காங்க. அப்படியே உங்கள் பேர் சொல்லுங்கள்.
அரும்பாக்கம் ராமு.
அரும்பாக்கம் ராம் அவர்கள். உங்கள் பேர்?
அஞ்சியரே ரவி.
அம்மந்தைக்கரை ரவி அவர்கள். அப்புறங்க இந்த பழைய கட்டை இது வாங்கி எத்தனை வருஷம் இருக்கும் உங்களுக்கு இந்த கட்டை?
அதெல்லாம் ஒரு இருபது வருஷம் முப்பது வருஷம் இருக்கும்.
இருபது முப்பது வருஷம் பாருங்கள். இந்த வாவோட்டம் ஃபுல்லாக சரி பண்ணணும். பாருங்க உள்ளாரெலாம் பாருங்கள், இந்த கையால் ஒன்றுது உள்ளாரையும் கொஞ்சம் நைஸ் பண்ணிவிட்டு வாவோட்டம் ரெடி ரெடி பண்ணிவிட்டு இந்த பாருங்கள் தொப்பி ஓட்டம் வளர்ந்தல ஓட்டம் ரெடி பண்ணிவிட்டு இதை ஃபுல்லாக அப்படியே கலரை மாற்றி வேறு மாரி புது கட்டை மாரி செஞ்சு தரணும். செஞ்சு கொடுத்துட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். இப்போ இவங்க வந்து இந்த கட்டையை கொடுத்துட்டு கிளம்புறாங்க. இதை உங்களுக்கு பார்சல் அனுப்பணும். ரெடி பண்ணிவிட்டு பார்சலில் போட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், சென்னை அரும்பாக்கம் ராமு அவர்கள் கட்டை. வாட்டெலாம் உடஞ்சி போச்சு, அது பீஸ் எடுத்தாச்சு. அப்படியே சொல்லிட்டு கட்டை இந்த மேலெலாம் தேய்ச்சி எடுக்கணும். இந்த வாட்டம் ரெடி பண்ணணும். அந்த அது திருப்பு வேறு அந்த வாட்டிலையும் ரெடி பண்ணணும். ஃபுல்லாக ரெடி பண்ணிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. ம் சொல்லிட்டு சென்னை அரும்பாக்கம் ராமு திருப்பு அப்படியே கட்டை திருப்பு. இந்த ஓதெல்லாம் பாருங்கள் எப்படி பேத்தி வச்சு பாருங்கள். சென்னை அரும்பாக்கம் ராமு அவர்கள் கட்டை. சென்னை அரும்பாக்கம் ராமு அவர்கள் தவில் பாருங்கள். வாட்டெலாம் மக்க வச்சு பாருங்கள். தொப்பி பக்கம் மேலெலாம் இது பண்ணி வச்சு பாருங்கள். இல்லை மட்டி பார்த்து கலர் மாற்றணும். ம் திருப்பு வளர்ந்தல பக்கம் திருப்பு. இந்த பாருங்க வளர்ந்தல பக்கம் மக்கு பார்த்துருக்கு பாருங்கள். எல்லாம் சரி பண்ணிட்டு ஃபினிஷிங் பண்ணிட்டு காமிக்கிறேன் உங்ககிட்ட. ராமு அவர்கள், அரும்பாக்கம், சென்னை.